Hi friends, welcome to our channel. உங்ககிட்ட நான் ஏற்கனவே ஒரு ட்ரீட் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? மல்டிபெட்டலில் வந்து ஒரு ஐ ட்ரீட் இருக்குன்னு சொல்லிட்டு அதை வே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இப்போ இது உங்ககிட்ட காமிக்கிறதுக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து சிங்கிள் பெட்டல்லாம் நான் நிறைய எடுக்க விட்டுட்டேன், ஷூட் பண்ணவே விட்டுட்டேன் நான். ஸோ இன்றைக்கி வந்து இவங்களோட ஃபர்ஸ்ட்டு பூக்கள் எல்லாமே நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. செம்பு பட்டாராவோட ஃபைனல் இன்னைக்கியோட இவங்க உள்ளே போயிடுவாங்க. ஸோ நீங்கள் பா ஏற்கனவே பார்த்துருக்கீங்க செம்பு பட்டாரா. இதில் ஒருத்தர் எவ்வளோ சுகமாக உள்ளே உட்காந்து இந்த ஸ்டாக்லேருந்து நத்தை பாருங்க குடிச்சிட்டு இருக்கிறத இப்போ எடுத்துடுவேன் நான் அதை. ஓகே, நம்ம இதுக்கு வரலாம். இவங்க வந்து ஃபைனல் டே. ஸோ நாளைக்கு இவங்க கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க, உள்ளே போயிடுவார் செம்பு பட்டரா. அடுத்தது வந்து இவர் தான் பூவடால். எல்லாமே பெரிய வெரைட்டி தான், பட் ஃபர்ஸ்ட் ஃப்ளார்ன்றதுனால இப்படி தான் இருக்கும். அதனால எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இது பார்க்கும்போது. வந்து லைட் எல்லோ, ரொம்ப ரொம்ப பேல் எல்லோ தான் இது. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நோ வேர்ட்ஸ் டு சே. இது வந்து பூவடால். இவங்க வந்து மொரடா பே அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ டவுட்டாக இருக்குது. ஸோ கேலக்ஸியா மொரடா பேயான்னு இன்னும் கன்ஃபியூஷன் தான். செகண்ட் ஃப்ளார் மல்டி இது வந்து ஃபஸ்ட்டு பூத்தது. நம்ம இந்த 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 டப்புலேருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வந்த மல்டிபெட்டல் வந்து இவங்க தான். சொம்பு பட்டராவை நான் அங்கேருந்து தூக்கி இந்த டப்பில் மாற்றிட்டேன் இன்னைக்கு. ஸோ இவங்கள இன்னொருத்தர் ஸ்பெஷலாக இருக்காரு, காமிக்கிறேன். இங்கே பாருங்க, அவ்வளோ க்யூட்டான கலர் இது. ஆக்சுவலி இந்த கலர்ல வந்து என்கிட்ட ஒரு பட்டு புடவை இருக்கு. டிஃபால்ட்டா இந்த விமென்ஸோட தாட் எல்லாமே அப்படிதான் போகுது. எனக்கு மோஸ்ட்லி வந்து இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த சில்க்ல தான் அப்படி இருக்கும். இது நேத்திக்கே பூத்துருச்சு. ஃபுல் ப்ளூம் காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு சேர்த்து மூணி எடுக்கிறேன். இது வந்து ஒரு வெங்காய colour, pink colour and yellow, இந்த மூணோட ஷேடு இது. நேரில் பார்க்கும்போது அன்பிலீவபிள், அவ்வளோ ஒரு அழகான கலர் இது. க்ரான் சனாக்குன்னு நினைக்கிறேன் இதுக்கு பேர். ஏன்னா அப்படிதான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. நான் ஸ்பெல் பண்ணுறேன் கீழே. ஒரு ஷைனிங்கோட அந்த சில்க் மெட்டீரியலில் ஒரு ஷைனிங் வரும் பாருங்களேன், அப்படியே எக்ஸாக்டாக இருக்குது. அதுக்குள்ளார ரொம்ப அழகாக இருக்குது. இன்னைக்கு வந்து மல்டி பெட்டலில் ஒன் டூ த்ரீ பூ இவரை வந்து இப்போ சொம்பு பட்டாரவே கொண்டு வந்து இங்கேயே வச்சுட்டேன்னா, ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணேன், இடத்த அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு four multi petal in one view.
ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஒரே ஒரு பூ பார்க்க மாட்டோமான்னு இருந்தேன் நான் வந்து இன்னைக்கு இவ்வளோ பூக்கள் பார்க்குறேன். My dream come true மொமெண்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் இதை. இன்னும் பார்த்தீங்கன்னா அட்ரான்ஸ்னு ஒரு வெரைட்டி, கலர் சேஞ்சிங் வெரைட்டி. அந்த வெரைட்டி வந்து இப்போது மொட்டு இருக்குது. இதை ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன். அப்புறம் இன்னும் ரெண்டு வெரைட்டி பூத்தாதான் அது என்ன பூன்னு தெரியும். ஸோ மல்டி பெட்டலில் next expecting up to come வந்து இவர் இந்த அட்ரான்ஸ் ஒன்று இருக்காங்க. அப்புறம் அந்த ஓரத்தில் அந்த ஒரு மல்டி பெட்டல் பெரிய வெரைட்டியில் ஒரு மொட்டு இருக்குது. ஸோ அவ்வளோதான் இதோட அப்டேட்ஸ், அவ்வளோதான். அப்புறம் புதுசு யங் ஒன் சீட்லிங்ஸ், அதாவது சீட்லிங்ஸ் புதுசாக இலையிலேருந்து வந்ததில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண எல்லாமே வந்து இந்த மிக்ராந்தா ப்ளூ தான். ஸோ ஃபோர் இருக்குது மிக்ராந்தா ப்ளூ வந்து ப்ளூம் ஆயிடுச்சு. இங்கே டூ இருக்குது. உள்ளார அந்த சென்டர் டப்பில் வந்து இன்னும் ரெண்டு வச்சுருக்கேன். பூத்துருச்சு, அதுவுமே பூத்துருச்சு. ஸோ இப்போ வரைக்குமே நம்ம சீட்லிங் லீஃபில் ப்ராபகேட் ஆனதில் எல்லாமே பார்த்தோன்னா இந்த மிக்ராந்தா ப்ளூ தான் இருக்குது. எகெயின் இங்கே ஒன்று இருக்குது, அதுவும் ஷியராக மிக்ராந்தா ப்ளூ தான். ஏன்னா அந்த இப்போ ஓரளவுக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு. அந்த மொட்டு பார்க்கும்போதே அது எந்த வெரைட்டின்னு ஓரளவுக்கு என்னால் கெஸ் பண்ண முடியுது. ஸோ இந்த ரெண்டு டப்பில் இவ்வளோ தான் அப்டேட். சென்டர் டப்பில் பார்த்தீங்கன்னா நேற்று பூத்திருந்த இது வந்து ஒன் டே ஆயிடுச்சு. நம்ம கையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்கும். நார்மல் ஃப்ளவரோட சைஸ் வந்து இவ்வளோதான். காலிலேருந்து ஒரே தூரல். ஸோ அதனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு இவங்கெல்லாம் இன்னைக்கு கண்ணு முழிக்கிறதுக்கே. இது வந்து ப்ளூ சீட்லிங். நான் சொன்ன அந்த குட்டி பாப்பா மிக்ராந்தா ப்ளூ இதுதான், டவுபன். அப்புறம் ப்ளூ விசில். இதெல்லாம் தனி டப்ல இருந்து இன்னைக்கு தான் எடுத்து வச்சேன் ஃபார் ஒரு ரீசனுக்காக. நான் உங்களுக்கு அப்புறமா ஷேர் பண்ணுறேன் அது என்னன்ட்டு. இது அன்னோன், இது கேட்கணும், இன்னும் கேட்கலனா இன்னைக்கு தான் பிக்சர் அனுப்பிச்சு இது என்ன பேர்னு கேட்கணும். இதுதான் அந்த நத்தையோட முட்டை. அங்கங்கே ஜெல் மாதிரி அப்படியே மிதந்துட்டு இருக்கும். அப்படியே பிடிச்சி தூக்கி போட்டுற வேண்டிதான். ஸோ இதில் நிறைய உள்ளே போயிடுச்சு வேற. இங்கே பாருங்க, இது பூத்து முடிஞ்சிருச்சு. சம்டைம்ஸ் விதை கட்டும், தெரியல. இந்த இடம் ரொம்ப அப்படியே கல் மாதிரி டைட்டாக இருந்துச்சுன்னா இது விதை ஃபார்ம் ஆகும். இது அப்படி தெரியுதா? சரி பார்ப்போம் இன்னொரு நாள். ஸோ இது இன்னைக்கு தான் உள்ளே போயிருக்கு. இங்கே பாருங்க, மொட்டு உள்ளாரையும் மொட்டு இருக்கு. ஸோ ப்ளூ விசில் வந்து கண்டினியூஸாக பூ பூத்துட்டே இருக்கிற ஒரு வெரைட்டி தான். டோட்டலி அப்டேட்ஸ் அவ்வளோதான். Thank you friends.